பாகிஸ்தானை பொறுத்தவரையும் தீவிரவாதி, திருடன் அந்த லிஸ்ட்ல கூட இனிமே வைக்க முடியாதட்டு. அப்படிதான் தாலிபான்கள் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னங்கிறதையும் விரிவாக பார்ப்போம். இந்தியா இதில் பெரிய அளவு ஆப்ரேட் பண்ண தயாராகிருச்சு, இல்லை இந்த ரூட்ல தயாராகணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களும் டெல்லியில் ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்னங்கிறத விரிவாக பார்ப்போம். தாலிபானோட பாகிஸ்தானுக்கு ஒரு யுத்தம். அந்த யுத்தத்தில் பாகிஸ்தான் ஏதாச்சும் கிழிச்சிச்சா அப்படின்னு கேட்டால், பாகிஸ்தானை நார் நாராக நாங்கள் கிழிச்சிருக்கோம் பாருங்கடா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த உலகத்துக்கும் தாலிபான்கள் படம் போட்டு காட்டுறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, பிடிச்ச இராணுவ வீரர்களோட சட்டை பேண்ட்டெல்லாம் கழட்டி தொங்க விட்டாங்க. உடனே பாகிஸ்தான் இல்லை இல்லை அது அவங்க ஊர் டெய்லரை வச்சு அவனுங்களே தைச்சிட்டாங்க, அளவு கூட சரியில்லைன்னு முட்டாள்தனமாக பேசுவாங்கன்னு நினச்சாங்களோ என்னமோ, பிடிச்ச பாகிஸ்தான் டேங்குகளையும் ரோட்டில் கொண்டு வந்து வீதியில் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன சொல்லுவ, இதை நாங்கள் ஃபேக்ட்ரி போட்டு செஞ்சிட்டோம்னா அது எந்த நாட்டில் வாங்கினியோ பொம்மையை எவனோ வித்திருக்கேன் அவன்கிட்ட அப்படின்னு சொல்லாத வகையில் ரோட்டில் ஓட விட்டாங்க. எது பிடிச்ச டேங்குகளை அணிவகுத்து அவர்கள் கொண்டு போய்கிட்டு இருக்கார்கள். கொண்டு போய் திருப்பி you turn போட்டு உன்னைய பார்த்து தான் சுட போகிறோம், அதுல எல்லாம் சந்தேகமே படாத அப்படின்னு சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கார்கள். அதே சமயம் ரெண்டு பக்கமும் உயிரிழப்பு. இல்லை இந்த பாகிஸ்தான் பைய அப்படிங்கிறது ஒரு தீவிரவாதி திருட்டு பையன் அந்த லிஸ்ட்டில் கூட வைக்க முடியாதாட்டு. காரணம், இம்புட்டு நடக்கும்போது ஓடி போய் கத்தார் காலில் விழுந்தேன், சவுதி காலில் விழுந்தேன், சரி கத்தார் வாங்கடா பேசுவோம் அப்படின்ட்டாங்க. முதல்ல பேசுறதுக்கு முன்னாடி ஒரு 48 மணி நேரம் யுத்த நிறுத்தம்னு சொல்லிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி கத்தார் சொல்ல. காரணம், மன்னர் உலக அரசியலில் பேச்சுவார்த்தைக்குன்னு அவங்க நாட்டில் எப்பயுமே 2 டேபிள் போட்டு வச்சுருப்பாங்க எல்லாத்துக்கு. யார் எதுனாலும் இங்கே உட்காந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி பெரிய மனசு பண்ணி எல்லா விஷயங்களையும் செய்கிறாங்க. இல்லை இல்லை அது அவங்க வீட்டு மைலேஜுக்கு அப்படின்னா மைலேஜ் இல்லாமல் யாரும் எதையும் பண்ண மாட்டாங்க. அவங்க நாட்டில் யுத்தம் வராததுக்கு ஒரே காரணம் இந்த மாதிரி பேச்சுவார்த்தையை நடத்தி கொடுக்கறது தான். இதுக்கடுத்து பல விஷயங்கள் இருக்குது, அது இப்போ நமக்கு தேவை கிடையாது. ஆனால் இப்படி கூப்பிட்டோடனே 48 மணி நேரம் ஓகே அப்படின்னு சொல்லி ஆப்கானில் தாலிபான்கள் அறிவிச்சுட்டு கிளம்பிட்டார்கள். பாகிஸ்தானில் பாகிஸ்தான் தீவிரவாத கூட்டம் எது ஆசிம் முனீரோட கூட்டமாக அறிவிச்சு கிளம்பிருச்சு. பேச்சுவார்த்தை உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் எது 48 மணி நேரம் யுத்த நிறுத்தம் அப்படின்னு அறிவித்த கேப்பில் ஆப்கானுக்குள்ளே வந்து வான்வெளி தாக்குதல் நடத்துகிறாங்க. அப்போ கூட பாகிஸ்தான் வீரம் பொங்குச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. அந்த திருட்டுத்தனத்துலேயும் ஒரு வீரம் எட்டி பார்த்துச்சா அப்படின்னு கேட்டால் திருட்டுத்தனத்துலேயும் வீரம் இல்லை. தரைப்படையில் ஏதாச்சும் பண்ணி தொலைச்சிருக்கலாம்ல, வான்வெளியில தான் தாக்குதல். ஏன்னா இவனுங்க கிட்ட பெரிய அளவு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை. அதுவும் போய் அப்பாவி மக்கள் குடியிருப்புல தாக்கியிருக்காங்க. அதில் 3 கிரிக்கெட் வீரர்கள் இறந்துட்டார்கள். அந்த 3 பேருமே பாகிஸ்தானில் போய் மேட்ச் ஆடிட்டு வந்திருக்காங்க. அந்த எல்லையோரத்தில் தான் அவனுங்களோட கிராமம் இருந்திருக்கு, குடியிருப்பு இருந்திருக்கு, அங்கே இருந்திருக்காங்க. இல்லாட்டி மெயின்லேண்டுக்குள்ளே போயிருப்பாங்க. இல்லாட்டிக்கு அடுத்த கட்ட பயிற்சிக்கு ஏதோ வீட்டில் இருக்கணும், ஏதோ லீவு மாதிரி கிடச்சிருக்கு, இருந்திருக்கார்கள். மேட்சை பாகிஸ்தானில் முடிச்சுட்டு வந்த ஒரு டீமு.
3 வீரர்கள். அதுக்கடுத்து சுத்தி இருந்த 7 பொதுமக்கள். அவர்கள தான் தாக்கியிருக்காய்ங்க. இதுக்கு எதுக்கு வான்வெளி கிளம்பி போனாய்ங்க அப்படிங்கிறது தெரியல. தீவிரவாதிக்கு என்ன தெரியும்? இந்த மாதிரி தீவிரவாத செயல் தான் செய்ய தெரியும். இதை இப்ப ஆப்கானும் அனுபவிக்குது. உலகமும் இதை கண்டுக்கவே மாட்டேங்குது. இந்திய எல்லைகளில் பிரச்சனை பண்ணாலும் கண்டுக்க மாட்டேன். பக்கத்து நாடு ஆப்கானிஸ்தானில் போய் பொதுமக்களை கொன்னாலும் கண்டுக்க மாட்டேன். சொந்த நாட்டு பாகிஸ்தான்லேயே பொதுமக்களை கொல்றாங்க, கண்டுக்க மாட்டேறாங்க. ஆனால் கடாஃபி, சதாம் ஹுசேன்லாம் உள்ளூர் மக்களை கொலை பண்ணுறாங்க. ஹிட்லர், நவீன ஹிட்லர், புரட்டாசி மாச ஹிட்லர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு போய் அங்கெல்லாம் கலவரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்கிட்ட என்னைக்கு ஆரம்பிக்க போகிறாங்கன்னு தெரியல. அவன் ஆரம்பிக்கிறான் ஆரம்பிக்கல. ஆனால் ஜோலியை முடிக்க இங்கே பக்காவான ஸ்கெட்ச் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் ஆப்கானிஸ்தான். இதுக்கு பதிலடி ஆப்கானிஸ்தான் எப்படி கொடுக்கும்? தரமாக கொடுக்கும். அதுலலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. காரணம், ஆப்கான் முழுக்க ஒரு கொந்தளிப்பு. இவ்வளவு நாள் தாலிபான்கள் கிட்ட மட்டும்தான் கொந்தளிப்பு. இப்போ ஆப்கான் மக்களிடையே பெரிய அளவு கொந்தளிப்பு வந்துடுது. இனி பாகிஸ்தானியர்கள் ஒரு பெயர் சும்மாவே பாகிஸ்தானியர்கள் உள்ளே போக முடியாது. இந்தியர்களை வரவேற்கிறாங்க. எந்த செக்கிங்கும் கிடையாது. இந்தியனா எந்த செக்கிங்கும் கிடையாது. நீ தோஸ்து அப்படின்னு சொல்லி நம்மளை உள்ளே விட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தானை செக் பண்ணி உள்ளே விட்டாங்க. இனி அதுவும் கிடையாது. பார்த்த காத்தால் உடனே டிக்கெட்டை கிழிச்சு கையில் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெறியாயிருச்சு. காரணம், பொதுமக்கள் அந்த இடத்துல டார்கெட் வைக்க வேண்டிய தேவையே இல்லை. உனக்கு வீரம் பொங்குச்சு அப்படின்னா செக் போஸ்ட்டை டார்கெட் வச்சுட்டு போயிருக்கலாம். ஆனால் செக் போஸ்ட்லேருந்து ரிட்டாலியேஷன் போடுவான்ல, அதை தாக்கு பிடிக்க முடியாது. காலில் போய் விழுக முடியாது. ஏன்னா அங்கே தான் விழுந்து கிடக்குறாங்க. ஏட்டா என்கிட்ட விழுந்துக்கிட்டே அங்கே தாக்கிட்டு திருப்பி வந்து விழுகிறேன்னு மிதிச்சிருவாங்க கத்தாரு. ஏன் அப்படின்னா இவன் இப்படி பேச்சுவார்த்தைக்கு உட்காரும்போது இந்த சேட்டையை பண்ணால் மற்ற நாடுகள், இஸ்ரேல் போன்ற நாடுகள்லாம் கேட்கவே வேண்டாம். உட்கார்ந்துருக்க பக்கத்து பில்டிங்கை தாக்கி விட்டுருவாங்க. அப்போ இது கத்தார் ரசிக்க போகிறதில்ல, அனுமதிக்க போகிறதில்ல, மிதி விழுகும். இதெல்லாம் தாண்டி இந்த தீவிரவாத புத்தி போக, தீவிரவாதிக்கு தெரிஞ்சது என்ன? அப்பாவி பொதுமக்களை கொல்றது ஒரே வேலை அவனுக்கு. அதே அந்த புத்தி இவனுக்கு போகவே மாட்டேங்குது. பேச்சுவார்த்தையில் உட்கார்ந்தாலும் போக மாட்டேங்குதுங்கிறத நிரூபித்து காட்டிட்டாங்க. வரும் நேரங்களில் தாலிபான்களோட மிகப்பெரிய அடி காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் தாலிபான்களோட சப்ளை தான் இப்போ பெரிய அளவு டிஸ்டர்ப் ஆகுது. காரணம், அமெரிக்கா ஒரு டஜன் ஆயுதத்தை விட்டுட்டு போனாலும் பாகிஸ்தானுக்குள்ள நிறைய ஆயுதங்கள் அமெரிக்கா கொடுத்துருக்கு, சீனாவும் கொடுத்துருக்கு. அதெல்லாம் மேட்ச் பண்ணுற அளவுக்கு இப்போ அவர்களுக்கு அடுத்த கட்ட டெலிவரிகள் தேவைப்படுது. இந்த அடுத்த கட்ட டெலிவரிகள் எப்படி வரும்? காரணம், தாலிபான்களை யாருமே அங்கீகரிக்கல. எல்லா பேரும் வரவு செலவு வச்சுக்கிறாங்களே ஒழிய நாடுங்கிற அந்தஸ்தை கொடுக்கல. அதனால நாட்டுக்கு விற்கிற மாதிரி விற்க முடியாது. ஆனால் அதெல்லாம் பெரிய அளவு ராஜதந்திரத்தில் தேவை கிடையாது. நாடே இல்லைங்கிறவனுங்களுக்கு தான் ஏகபோக ஆயுத சப்ளையே பண்ணலாம். அதனால அதை நோக்கி இப்போ இந்திய அரசாங்கங்கள் திரும்பிருச்சுன்னு ஒரு தகவலும், திரும்பணும் அப்படிங்கிற இன்னொரு தகவலும் மிக்சடாக வருது. மேபி நம்ம ஆட்களே அப்படி கிளப்பி விட்டு குழப்பத்தை உருவாக்கி இருக்கலாம். ஓரளவுக்கு எந்த ரூட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா வெளியிலேருந்து சப்ளையை அதாவது தாலிபான்களுக்கு சப்ளை செயின் டிஸ்டர்ப் ஆகாமல் இந்தியா உருவாக்கி தர தயாராகிருச்சு. தஜிகிஸ்தான் பார்டர் வழியாக பெரிய அளவு மேப் பண்ணி உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துடலாம், எது தாலிபான்களுக்கு தேவையான ஆயுதங்களை உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இந்தியா இருக்குன்னு ஒரு தகவல். இல்லை இந்தியா அந்த ஜோனை நோக்கி போகணும், அந்த டைரக்ஷனில் இந்தியா வெறித்தனமாக மூவ் ஆகணுங்கிற இன்னொரு தகவல். எது எப்படின்னாலும் சரி, ஃபஸ்ட்டு ஒரு ரோட் மேப் வந்துருச்சுல, அது கோரிக்கையோ உத்தரவோ நாளடைவில் அதுவே ட்ராவல் ஆகி டார்கெட்டை போய் அச்சீவ் பண்ணும். அப்பேற்பட்ட நிலைமை உருவாகும் போது பாகிஸ்தானை வாழ வைக்கவே முடியாது. யார் நினச்சா, அண்ணன் அமெரிக்கா நினச்சாலும் வாழ வைக்க முடியாது. காரணம், தாலிபான்கள் பாகிஸ்தான் எல்லை அப்படிங்கிறது நீண்ட எல்லை. இதில் தாலிபான்களை நோக்கி பாகிஸ்தான் இராணுவம் போங்கடா அப்படின்னா போகவே மாட்டாங்க. அதான் அவனுங்க வீரத்தை தான் பார்த்துட்டோமே. தீவிரவாத கூட்டம் தீவிரவாத கூட்டம் தான். எப்போ எல்லாருக்கிட்டையும் கடைசி வரையும் அந்த நிலப்பரப்பு இருக்கிற வரையும் அவனுங்க தீவிரவாதிகள் தான். அதை உடச்சி விட்டா மட்டும்தான் ஏதோ ஒரு குட்டி பகுதியில் தீவிரவாதிகளாக போய் உட்காந்து ஆண்டுகிட்டு திரிவாங்களாட்டுக்கு. அதனால் இப்போ இந்தியா தன்னோட வேலையை தஜிகிஸ்தான் வழியாக ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் தான் இந்த தாக்குதல் வந்திருக்கு. இந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா. பதில் தாக்குதல்லாம் பாகிஸ்தானால் தாக்கு பிடிக்க முடியாது, திருப்பி கதறிக்கு தான் இருப்பாங்க. இருந்தாலும் ஆப்கான் தாலிபான்கள் விட போகிறது கிடையாது. அவர்கள் அறிவிச்சிட்டார்கள், இதுக்கான தாக்குதல் உறுதி அப்படின்னு அறிவிச்சது மட்டும் இல்லாமல் ராஜதந்திர ரீதியிலேயே அடுத்த கட்ட வேலையை நோக்கி போயிட்டார்கள். பாகிஸ்தான் கூட விளையாட தயாராக இருந்த ஆப்கானிஸ்தானோட கிரிக்கெட் டீமை திருப்பி கூப்பிட்டுக்கிட்டார்கள். இது ராஜதந்திர ரீதியான ஒரு அழுத்தம். நாடுன்னே அங்கீகரிக்கலை, ஆனால் அவர்களே உங்க கூட விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி டீமை கூப்பிட்டுக்கிட்டாங்க. நியாயமான கருத்து. ஏன்னா அந்த டீமில் டிஸ்ட்ரிக்ட் லெவல் பிளேயர்களாக இருந்து அப்படியே போய் ஐக்கியமாயிருக்கலாம். அந்த வீரர்களை தான் கொன்னுட்டாங்க. அதனால இந்த ஒரு சேனலை எடுத்துட்டார்கள். அடுத்து இராணுவ ரீதியான தாக்குதல் மிக விரைவில் அப்படின்னு அறிவிச்சிருக்கார்கள். இதுக்கு நடுவில் தான் அவர்களோட சப்ளை செயின் அப்படிங்கிறது தஜிகிஸ்தான் வழியாக உள்ளே கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அவர்களுக்கு சப்ளை செயின் டிஸ்டர்ப் ஆகாது. இது இந்தியா அப்படின்னு சொல்லாமா அப்படின்னு கேட்டால், பாகிஸ்தானை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு இந்தியா மட்டும் விரும்பாது, நிறைய நாடுகள் விரும்பும். அந்த நிறைய நாடுகளில் மற்றவை பூரா சூழ்நிலை. உதாரணத்துக்கு அமெரிக்கா கூட போனால் சீனா ஆட்டையை கிளைக்க விரும்புவான். பதிலுக்கு உய்கூர் முஸ்லீம் பிரச்சனையெல்லாம் ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் தலையிடாமல் இருந்தால் போதும். சீனா கூட போனால் அமெரிக்கா டிக்கெட் கிழிக்க விரும்புவான். அவனுக்கு இந்த பக்கம் ஆப்ரேட் பண்ணுறது தனிப்பட்ட பாடு, கேட்கவே வேண்டாம். அவனுக்கு தெரிஞ்ச விளையாட்டும் பிடிச்ச விளையாட்டும் இது மட்டும்தான், ஈஸியாக ஆப்ரேட் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கடுத்து இந்தியா. இதுக்கடுத்து சில ஆட்கள் இருக்கார்கள். அதெல்லாம் வெளில வரும்போது விரிவாக பார்ப்போம். பாகிஸ்தானோட முடிவுரை அப்படிங்கிறது இந்தியா கையாலும் எழுதப்படும். எது இந்தியா எந்தெந்த பகுதியில் ஃபோக்கஸ் பண்ணுதோ அது போக சுற்றி உள்ள பல பிளேயர்களும் எழுத தயாராகிட்டார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.